Hi, welcome back to Mass Miruthula Media. நான் உங்கள் மிருதுளா. இந்த உலகத்துல எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். நம்ம எந்த சுச்சுவேஷன்லயும் பதட்டப்படாம நம்ம அறிவை கொண்டு யோசிச்சோம்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அப்படி ஒரு பேட் சுச்சுவேஷன்ல இருந்து மீண்டு வந்த ஒரு டாங்கியோட ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருவண்ணாமலை பக்கத்துல மாமண்டு அப்படின்ற கிராமத்துல சீனு அப்படின்ற விவசாயி வசிச்சுட்டு வந்தாரு. அவர் ஒரு கடுமையான உழைப்பாளி. அவரு கோட்ஸ், கவுஸ், ஹென்ஸ், டாங்கி இது எல்லாத்தையும் வளர்த்துட்டு வந்தாரு. அவரோட நிலத்துல ஒரு பழைய பயன்படுத்தப்படாத தண்ணி இல்லாத ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற ரொம்ப நாளா மூடணும் மூடணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாள் அவரோட டாங்கி அந்த கிணத்துல விழுந்துருச்சு. அது கத்துற சத்தம் கேட்டு அவரு அவரோட நெய்பர்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த டாங்கிய எப்படி காப்பாத்துறதுன்னு எல்லாரும் யோசிச்சாங்க. ஆனா யாருக்குமே அதுக்கான வழி தெரியல. சோ எல்லாரும் சேர்ந்து இந்த டாங்கியை எப்படி காப்பாத்துறதுன்னு நம்மளுக்கு தெரியல, அந்த டாங்கியும் ஓல்ட் ஆயிடுச்சு, அதுவும் பழைய கிணறு, அதனால அந்த டாங்கிய அந்த கிணத்துலயே புதைச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கிணத்துல மண்ணள்ளி போட ஆரம்பிச்சாங்க. அந்த டாங்கி என்ன பண்றதுன்னு தெரியாம வழியில கத்துச்சு. ஆனா அவங்க யாருமே அதை காதுல வாங்காம அந்த கிணத்துல மண்ணள்ளி போடுறதே குறியா மண்ணள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல கத்தி கத்தி டயர்டான அந்த டாங்கி ஒரு கட்டத்துல பதட்டப்படாம என்ன பண்றதுன்னு யோசிச்சுது. மண் அள்ளி போட போட மேடாகும் இல்லையா, அந்த மேடு மேல அது அது உடம்பு மேல விழற மண்ணை சிலுப்பி சிலுப்பி அந்த மண்ணு மேல ஏறி நின்னுது. ஃபர்ஸ்ட் கால் கிணறு ஃபுல்லாச்சு, அப்புறமா அரை கிணறு ஃபுல்லாச்சு. அந்த ஃபுல் கிணறு ஃபுல்லாக போற நேரத்துல அந்த கிணறை விட்டு குதிச்சு அது தப்பிச்சு வந்தது. இத பார்த்த சீனுவும் ஊர் மக்களும் சந்தோஷப்பட்டாங்க. சோ எப்பயுமே ஒரு பிரச்சனையில இருக்கும்போது பதட்டப்படாம யோசிக்கணும். அப்படி யோசிச்சா அதுக்கான சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும்.